நெல்லையில் நடந்த சாலை விபத்தில் களியக்காவிளையை சேர்ந்த சகோதர சகோதரி இருவர் உயிரிழப்பு. கன்னியாகுமரி மாவட்டம் களியக்காவிளை அருகே உள்ள குளப்புரம் பகுதியைச் சேர்ந்தவர் ஜெயச்சந்திர சிங், வயது ஐம்பது. இவர் அரசு பஸ் டிரைவர் ஆவார். இவர் நேற்று தனது மனைவி, மகள் மற்றும் தனது அக்கா ஜெயந்தி ஆகியோருடன் ஈரோட்டில் உள்ள ஒரு மெடிக்கல் காலேஜில் தனது மகளை சேர்க்க சென்றுள்ளனர். அங்கு அவர்கள் தங்களது மகளுக்கு அட்மிஷன் போட்டு முடித்த பின் அவர்கள் நான்கு பேரும் காரில் இன்று அதிகாலை தங்களது சொந்த ஊரான களியக்காவிளைக்கு காரில் வந்து கொண்டிருந்தனர். அப்போது அதிகாலை ஒரு மணி அளவில் திருநெல்வேலி கன்னியாகுமரி தேசிய நெடுஞ்சாலையில் பாளையங்கோட்டை அருகே உள்ள ரெட்டியார்பட்டி நான்கு வழிச்சாலையில் சென்றபோது முன்னால் சென்று கொண்டிருந்த லாரியின் மீது இவர்கள் சென்ற கார் அதிபயங்கரமாக மோதியது. இதில் காரில் பயணம் செய்த ஜெயச்சந்திர சிங் மற்றும் ஜெயந்தி ஆகிய இருவரும் காரின் உள்ளேயே சம்பவ இடத்திலேயே உடல் நசுங்கி உயிரிழந்தனர். மேலும் அவரது மனைவி, மகள் ஆகியோர் காயமடைந்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்த மாநகர போக்குவரத்து புலனாய்வு பிரிவு போலீசார் இருவரது உடல்களையும் மீட்டு நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். மேலும் இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.